வாங்க அருண் ஐடி வாங்க. எடுத்தோடனே லைக் பண்ணிட்டீங்க, ரொம்ப thanks நண்பர்களே. கொஞ்சம் சுடு தண்ணி காய்ச்சி குடிச்சா பரவாயில்ல, என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ். இன்னைக்கு என்ன என்னன்னா ஒன்னும் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு நாள் வேலைக்கு போனேன், ஒன்னும் இல்லப்பா, எப்பயும் போலதான். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ். எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பள்ளி கூட சத்தம் போடுது, நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி. கொத்து வேலைக்கு போனேன் நண்பர்களே, கொத்து வேலைக்கு போனேன். நான் தினைக்கும் கொத்து வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன். பாத்திருக்கீங்களா இல்லையா? எஸ், என்னோட live வந்து நன்றாக தெரியுதா? கொஞ்சம் சொல்லுங்கப்பா. live தெரியுதா?
அருண் அருண் live நன்றாக தெரியுதா பிரதர்? கொஞ்சம் சொல்லுங்கப்பா. ஓகே. இங்க யாருமே காணோம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒருத்தரையும் காணோம். ஓகே ஓகே நண்பர்களே. தமிழ்ல போடுப்பா, இங்கிலீஷ்லயே போடுற. பச்சை பிள்ளை படிக்கிறதுக்குள்ள தடுமாறிடும்ல. என்னப்பா போட்டு டெலீட் பண்ணிட்டு? லைக் போடுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரையும் நான் தான் தெரியலையா என்னைய? நான் தான் அந்த பச்சை பிள்ளை. பா லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்க. என்னப்பா அஞ்சு நிமிஷம் போச்சு. என்ன நம்ம லைவ்ல நான் நேத்தே சொல்லிட்டேன் ஒன்பது அஞ்சுக்கு live போடுவேன்னு. ஒன்பது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குன்னு இப்படியா? ஒருத்தரை கூட ரெண்டு பேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. போய் உங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் கூட்டிட்டு வாங்கப்பா. நம்ம live பக்கம் யாருமே ஆளை காணோம். ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லுங்க, என் ஃப்ரெண்டு வந்து live போடுறாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்கப்பா. ஷப்போ, உனக்கு வேலை இல்லையா? சும்மாவா இருக்க? வேலை இல்லைன்னா இப்படிதான் நீ வந்து மெசேஜ் பண்ணுவியா எனக்கு?
மஞ்ச பிள்ளையா? பச்சை பிள்ளை அப்ப இல்லையா? இந்த முகத்தை பார்த்தா பச்சை பிள்ளை மாதிரி தெரியலையா நண்பர்களே? என்னப்பா போங்கப்பா. நம்ம ஹாலினான் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் நேத்தே சொல்லிட்டேன் ஒன்பது அஞ்சுக்கு live போடுவேன்னு. ஒன்பது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க? நாங்கப்பா நீ எம்பிட்டு நேரம் ஆகும். ஒன்பது எட்டுக்கு போட்டேனா பத்து எட்டுக்கு முடிச்சிருவேன். முடிச்சலான் இருக்கேன் லைவ. என்னப்பா ஆ மறுபடியும் என்னோட லைவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. மறுபடியுமா? என்னால முடியலப்பா. ஆமா பிரதர், நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, வேற யாரையுமே ஆள காணோம். என் லைவ்ல ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஏதோ ஆயிடுச்சது, யாரையுமே காணோம். சரி சரி, உங்கள் என்ன பத்தி என்னப்பா சொல்றது? என்னை பத்தி என்ன சொல்லுவேன்னா, காலைல எழுந்திருப்பேன், வீட்டு வேலை செய்வேன், முடிஞ்சா வீட்டு வேலை செய்வேன், இல்லைன்னா அதுவும் இல்லை. அப்புறம் கிளம்பி வேலைக்கு போயிடுவேன். திரும்ப மதியம் வருவேன். மாட்டை பிடிச்சி தண்ணியில விட்டு பில்லு போட்டுட்டு நான் ரெண்டு வால் சாப்பிட்டு திரும்பவும் வண்டி எடுத்துட்டு வேலைக்கு போவேன். திரும்பவும் சாயந்தரம் ஆறு மணிக்கு வருவேன். நான் தண்ணி காய்ச்சி குளிச்சுட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு live போட உக்காந்துருவேன். இதுதான் என்னோட வேலை. இப்ப வழக்கமா வச்சிட்டு இருக்கேன் ஒரு வாரமா. என்னை பத்தி சொல்லிட்டேன். இன்னைக்கு அந்த பிரதர் போன் பண்ணி வர சொன்னாங்களே, பேசாம செல்லு எடுத்துட்டு போய் காமிச்சிருந்தா என்னன்னு தெரிஞ்சிருக்குமே. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? கொஞ்சம் தமிழ்லயே மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ் நண்பர்களே.
இனிமேட்டு உன் கூட பேச மாட்டேன். நான் இனிமேட்டு உன் கூட பேச மாட்டேன்.
இப்ப பேசுவேன்.
சூப்பர், நீங்க கலக்குறீங்க அப்படிங்களா? Thank you brother. இன்னைக்கு ஃபுல்லா நான் சிமெண்ட் தாங்க கலக்கி கொடுத்தேன் அப்பப்ப.
உமா உமா. ஏய், நான் பேசுற பூனை பேசிட்டு. உமா.
அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்கப்பா ப்ளீஸ். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி லைக் பண்ணுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, என்னாச்சு? என் live பக்கம் யாருமே காணோம். நான் இல்லைன்னா ஒண்ணு live போட்ட நேரம் சரியில்லையா என்னன்னே தெரியலையே. பத்து நிமிஷம் ஆச்சுப்பா. பாய். இவ்வளவு நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க பிரதர். டவர் கிடைக்கலையா ஒருவேளை எனக்கு? டவர் கிடைக்கலையோ? கிடைக்குதா நண்பர்களே? நிக்க வச்சிருவோம். நான் இன்ஸ்டாக்குள்ள போய் live போட்டு எல்லாத்தையும் யூடியூப்ல கூட்டிட்டு வரேன். நண்பர்களே, திரும்ப ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.